இயற்கை உணவு தயாரிக்கும் பயிற்சி மருதமலை அடிவாரம் செங்குந்த முதலியார் திருமண மண்டபத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஆயுசு நூறு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த அனைவரும் ஒன்றாக இணைந்து குழுவாக தனித்தனியாக பிரிந்து சமையலே இல்லாமல் இயற்கை முறையில் உணவுகளை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் தனித்தனியாக குழுவாக பிரிஞ்சு ஆண்களும் பெண்களும் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட இயற்கை உணவுகளை புதிய முறையில் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இயற்கை உணவுகள் எடுக்கும்போது நமக்கு ஆரோக்கியம் மேலோங்கும். இதில் இப்போ ஆண்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு உணவு தயார் செய்ய போகிறாங்க. என்ன உணவு இவங்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா, காய்கறி பசுங்கலவை, பீர்க்கங்காய், பீன்ஸு, இது போல் காய்கறிகளை எடுத்து வச்சு காய்கறி பசுங்கலவை தயார் செய்கிறாங்க. இது மாதிரி நிறைய டீம் நிறைய உணவுகளை தயார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க விதவிதமாக. நம்ம எல்லாமே இப்போதைக்கு பார்க்கலாம். இவங்க இந்த டீம் வந்து பெண்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கேரட்டு துருவல் செய்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கேரட் வச்சுருப்பாங்க. கீழே அந்த பாத்திரத்தில் பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தேங்காய் வச்சுருப்பாங்க. கேரட்டு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பனங்கருப்பட்டி தூள் கொஞ்சம் சேர்த்து, ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்து எல்லாமே நம்ம அழகாக வடிவமாக உருண்டையாக பிடிச்சோம் அப்படின்னா லட்டு உருவாயிரும். கேரட் லட்டு இந்த டீம் வந்து தயார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து தயிர் சாதம் தயார் செய்ய போறாங்க. இயற்கையான முறையில் தயிர் சாதம். இந்த தயிர் சாதத்துக்கு இவங்க இப்போ மாதுளம்பழ முத்துக்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, திராட்சை தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு மேங்கோ மாங்காய் எடுத்து கட் பண்றாங்க. இப்போ அவங்க கையில் என்ன எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா இஞ்சி எடுத்து கொடுக்குறாங்க. இஞ்சி கழுவிட்டு நறுக்கிறதுக்காக இஞ்சி எடுத்து கொடுக்குறாங்க. இயற்கை உணவுகளில் ஆர்வம் மிகுதியின் தன்மையில் எல்லா ஆண்களும் இணைந்து இப்போது தயிர் சாதம் தயார் செய்ய போகிறாங்க. இந்த தயிர் சாதத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு மூலப்பொருள் உண்டு. அது என்ன அப்படின்னா அவல். அவலும் தயிரும். தயிர் எப்படி தயார் செய்வோம் அப்படின்னா, தேங்காய் பால் புழிஞ்சு தேங்காய் பாலில் லெமன் புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா 4 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரத்துக்குள்ளே அது தயிராக மாறிடும். அந்த தயிரை அவலில் நம்ம கலக்கும் பொழுது நமக்கு தயிர் சாதம் தயாராயிரும். இன்னும் நிறைய உணவு வகைகள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற டீம் வந்து சுரக்காய் பசுங்கலவை தயார் செஞ்சுருக்கிறாங்க. தயார் செஞ்சு முடிச்சுட்டாங்க. சுரக்காய், மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து மிகச்சிறப்பாக சுரக்காய் பசுங்கலவை தயார் செஞ்சுருக்கிறாங்க. இயல்பாக நம்ம பொரியல் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இவங்க பொரியலை தயார் செஞ்சுருக்கிறாங்க. சுரக்காய் பொரியல் தயார் செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகு சாப்பிட்றதுக்காக உணவுக்காக காத்திருக்கிறாங்க. மற்ற டீம் எல்லோரும் உணவு, இயற்கை உணவு தயாரிச்சோன்னு எல்லாரும் கூட்டாக சேர்ந்து தயார் செய்வாங்க. ஒவ்வொரு டீமுமே இயற்கை உணவு தயாரிக்கிறதுக்கு 5 நிமிஷத்தை விட குறைவாக தான் ஆகும். ஏன்னா அதில் சமையல் கிடையாது. No oil no boil method. உடனடியாக எல்லா உணவுகளையும் தயார் செய்ய முடியும். அதனால் ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் தயார் செஞ்சுட்டு எல்லோரும் அமைதியோடு காத்திருக்கிறாங்க. அடுத்த டீமில் என்னென்ன உணவுகள்